வணக்கம், நான் உங்க அகோரி தாந்திரிக் அமர்நாத் கால் ருத்ரநாத் கால் பைரவ் பிரம்மாஸ்திர குருஜி பேசுகிறேன். வசியத்தை பற்றி தெளிவாக எந்தெந்த மாதிரி யந்திரம் பண்ணலாம், அதில் ஒரு ரெண்டு யந்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுலேயும் வசியம்ன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. வசியம் பண்ணனா அதுக்கு சும்மா நீங்கள் காசு கொடுத்துட்டு வீட்டில் உக்காந்தா வசியம் ஆகாது. அதுக்கு சம்மந்தப்பட்ட யந்திரம் எழுதி அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு சம்மந்தப்பட்ட பூஜை போட்டு உங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு கொடுத்தாதான் வசியமே ஆகும். ரொம்ப பேருக்கு தெரியாது, சும்மா ஏமாந்து போகிறாங்க. ஏமாறுறவங்க இருக்கிறவங்களும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க, ஞாபகம் இருக்கட்டும். நான் உங்களுக்கு உதாரணமாக ஒரு ரெண்டு யந்திரத்தை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நிறைய விஷயத்தை நான் சொல்கிறேன். மதன கோபால யந்திரம்ன்ட்டு ஒரு யந்திரம் பண்ணலாம். மதன கோபால யந்திரம் அன்ட்டு சொன்னால உங்களுக்கு அந்த பேர்லேயும் புரிஞ்சிடும். இது மலையாளத்தில் இருக்கும். முதல்ல யந்திரத்தோட டயக்ராம்ஸ் போட்டு மத்தியில் சாதனாமம் உங்களோட பேரு, அதுக்கப்புறம் ஐம் க்ளீம் ஹரீம் ப்ளூம் ஸ்திரீம் அன்ட்டு பீஜாட்சரத்தை போட்டு, அதுக்கப்புறம் சஹஸ்ரார ஹோம் ஃபட் அன்ட்டு சக்கர மந்திரம் போட்டு, அதுக்கு வெளியே அஷ்டதளத்துல காமாதி அங்கசங்கள் போட்டு, அஷ்டதளத்துல கோவிந்த புண்டரீகாட்ச கோபி ஜன மனோஹர நரலோக மசேஷம் மே வசமானாய காமத என்ற இந்த மந்திரத்தை ஆறாறு அக்ஷரமா நம்ம கூடி சேர்த்து அஷ்டதளத்துல எழுதணும். அதுக்கப்புறம் மரமால மந்திரம் சேர்க்கணும். ஓம் ஐம் க்ளீம் நமஹ காம தேவாய சர்வஜன பிரியாய சர்வஜன சம்மோகனாய ஜுவல ஜுவல பிரஜ்வல பிரஜ்வல சர்வஜனஸ்ய மூக ஹிருதயம் மம வசம் குரு குரு ஸ்வாஹா என்றது சேர்த்து, அதுக்கப்புறம் க்ளீம் என்ற காம பீஜாட்சரத்தை சேர்த்து நம்ம இந்த யந்திரத்தை முடிப்போம். அது கூட யந்திர காயத்ரி, மந்திர காயத்ரி, பிராணப்பிரதிஷ்ட பீஜாட்சரம் எல்லாமே பஞ்சேந்திரியங்கள், தசதிக்பாலகர் எல்லாம் சேர்த்து பண்ணணும்.